Hi friends, welcome to நம்ம ஊர் சமையல். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான மட்டன் தால்ச்சா தான் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் கசகசா. இதை வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்மூத் பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் நமக்கு மசாலா. நான் தேங்காய் எண்ணெயும் ரீஃபண்ட் ஆயிலும் ஆட் பண்ணிவிட்டு ஏலக்காய், பட்டை, கிராம்பு, ஒரு பிரியாணி இலை இதை இது கூடவே ஆட் பண்ணி எண்ணெயில் பொரிஞ்சு வரட்டும். அதே டைமில் 2 வெங்காயத்தை ஓரளவு மீடியமாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயத்தை ஆட் பண்ணி கூடவே நம்ம மட்டனோட எலும்பும் கொழுப்பும் சேர்த்து நம்ம அந்த எண்ணெயிலேயே ஆட் பண்ணி வெங்காயம் எலும்பு எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி கிளறி விடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எங்கள் ஊரில் இது தான் கல்யாண சாப்பாடுக்கு தாளிச்சா தருவாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வர நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் காஷ்மீர் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு கலருக்காக ஆட் பண்ணேன். அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு, அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ ரெட்டாக தெரியுது. அது கூடவே 2 தக்காளி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கல்லுப்பு வந்து நம்ம போட்டோன்னா தக்காளி எல்லாம் மசிஞ்சு வந்துடும். கொத்தமல்லி புதினாவும் சேர்த்து ஆட் பண்ணி கிளறி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் மசிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம கிளறி விடுவோம். கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒன் டைம் செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த டிஷ்ஷுக்கு நீங்களுமே ஒரு அடிக்ட் ஆகிடுவீங்க. அந்த மாதிரி ஃபேவரான ட்ரெஸ்ஸு தான். நான் கத்திரிக்காவும் பூசணிக்காவும் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. எங்கள் ஊர்லலாம் கல்யாணத்தில் வந்து 2 பாதியாக தான் போடுவாங்க. பட் நான் பெருசாக இருந்தனால 4ஆக போட்டிருக்கேன். கூடவே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் ஆட் பண்ணி ஸ்லோலையே நம்ம கிளறி விடலாம். இதே டைமில் நான் ஒரு 1/4 கிலோ துவரம்பருப்பு எடுத்து வேக வச்சுருக்கேன். அந்த துவரம்பருப்பு கூட 2 லெமன் சைஸு புளியை கரைச்சி அது கூடவே ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அது தனியாக இருக்குது. இப்போ காய் வேகிறதுக்கான தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், காய் எல்லாமே வந்து ஓரளவு முக்கால்வாசி வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பு ஊற்றிட்டு ஸ்லோவில் வைக்கும்போது நமக்கு எல்லாம் கரெக்டாக வெந்து வந்துடும். பாருங்கள், நான் பருப்பு கூட புளியை ஆட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அது கூடவே ஆட் பண்ணுறேன். பருப்பு ஆட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, அடி பிடிச்சிரும். அதனால் பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் ஸ்லோலே வச்சுருங்க. ஸ்லோவில் 10 மினிட்ஸ் வச்சு மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க, இதுக்கு யாரெல்லாம் ஃபேவரட்டுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.